குழந்தைகளின் உரிமைகளைப் பற்றி தேவையும் முக்கியத்துவமும். ஐநா மாநாட்டில் குழந்தை உரிமைகள் பற்றிய கருத்துக்கள். குழந்தைகளின் உரிமை பற்றிய நீடித்த நிலையான வளர்ச்சி. மூன்று கேள்விகள். குழந்தை உரிமைகளின் தேவை முக்கியத்துவம். Important and needs to rights of children.
குழந்தைகள் எதிர்கால தலைமுறைக்கு விழுது போன்றவர்கள். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை அவர்களின் கல்வி, சுதந்திரம், படைப்பாற்றல் ஆகியவற்றை வளர்க்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் தேதி நியூயார்க் நகரத்தில் நடைபெற்ற குழந்தை உரிமைகள் பற்றிய மாநாட்டில் இருபது தலைப்புகளில் உரிமைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த மாநாட்டில் குழந்தைகளுக்கான குறிப்பிட்ட தேவை மற்றும் உரிமைகளை கையாள்கிறது. இந்த மாநாட்டின் முன்னோக்கமே குழந்தைகளின் நலனுக்காக செயல்பட வேண்டும். குழந்தைகள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தவும், அந்த கருத்தை கேட்டு செயல்படவும், சுரண்டலில் இருந்து பாதுகாக்கவும் உரிமை உண்டு என்பதையும் மாநாடு காட்டுகிற. குழந்தைகளின் வாழ்க்கை அதிக குறுக்கீடுகளுக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடாது. அனைத்து உடல் ரீதியான தண்டனைகள் மற்றும் பிற கொடூரமான அல்லது இழிவான தண்டனை வடிவங்களை தடை செய்வதற்கும் அகற்றுவதற்கும் மாநாடு உரிமை வழங்கியுள்ளது. அனைத்து வகையான அல்லது மன வன்முறையிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க அனைத்து பொருத்தமான சட்ட மன்ற, நிர்வாக, சமூக கல்வி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறுகிறது. குழந்தை திருமண தடை சட்டம், குழந்தை பாதுகாப்பு சட்டம், குழந்தை தொழிலாளர் சட்டம், இளம் சிறார் சீர்திருத்த சட்டம் போன்றவை குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய உரிமையை எடுத்து காட்டுகின்றன. குழந்தைகளின் உரிமை பெரும்பாலும் மனித உரிமையை மையமாக கொண்டு செயல்படுகிறது. மனித குடும்பத்தில் குழந்தைகள் தனிநபர் ஆவார். பெற்றோருக்கும் சமூகத்திற்கும் சொந்தமானவர் அல்ல. அவர்கள் சமூகத்தில் ஓர் அங்கமான பிரஜை ஆவார். அவர்களுக்கென்று ஓர் உரிமையும் சட்டமும் விருப்பமும் உள்ளன. ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும் சமமான உரிமையை போன்று அவர்களுக்கு இருக்கிறது. குழந்தைகள் பொதுவாக பெற்றோர் அல்லது பாதுகாப்பாளரை சார்ந்து வாழ்கின்றனர். ஆனால் அவை தனிநபராக சமூகத்தில் நன்றாக வளருவதற்கு பயன்படாது. ஆகவே தனியாக வளருவதற்கான சூழலை அவர்களுக்கு வழங்க வேண்டும். பொதுவாக குழந்தைகளின் தேவையை கருத்தில் கொள்ளாமல் குடும்ப பின்னணி, குடும்ப தேவை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு குழந்தைகளின் விருப்பத்தின் பேரில் அவர்களை செயல்பட ஊக்குவிப்பது அவர்களுக்கு கொடுக்கும் உரிமையாகும். அரசு கொள்கை பொதுவாக ஒவ்வொரு பகுதியிலும் கல்வி, சுகாதாரம் போன்றவற்றில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. சட்டத்திட்டங்களை நிறைவேற்றுவதில் அரசு சில சமயங்களில் தோல்வி அடைகின்றன. இதனால் குழந்தைகளின் நல்வாழ்வு கேள்விக்குறியாகின்றன. இந்த சமயங்கள் குழந்தைகளுக்கு உரிமையை வழங்க வேண்டும். குழந்தைகள் பொதுவாக வாக்குரிமையை மரபு வழியாக வரக்கூடிய அரசியல் அமைப்பிற்கு வழங்கக்கூடிய வாய்ப்பு குறைவு. குழந்தைகள் பள்ளிகள், சமூகம், வீடு போன்றவற்றில் அதிகமாக நேர்மறையாக எதை பற்றி பேசுகிறார்களோ அவர்களை பற்றிய நேர்மறை சிந்தனை குழந்தைகளின் மனதில் பதிய ஆரம்பிக்கின்றன.
இந்த அரசியல் அமைப்பு குழந்தைகளுக்கு எதிராக செயல்படும்போது குழந்தைகளின் எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில் குழந்தைகளுக்கான உரிமையை செயல்படுத்த முயற்சிக்க வேண்டும். குடும்ப அமைப்பு, உலக மயமாதல், காலநிலை மாற்றம், நவீனமயமாதல், மக்கள் இடப்பெயர்வு, வேலைவாய்ப்பு மாற்றமடைதல், சமூக மேம்பாடு போன்றவை நவீன மாற்றமடைந்தால் குழந்தைகளிடையே தாக்கம் ஏற்படுகிறது. அத்தகைய போக்கு குழந்தைகளிடையே மனப்போராட்டம் மற்றும் நடத்தையின் கோளாறும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குழந்தைகளின் உடல் ஆரோக்கியமே மன ஆரோக்கியமாகும். ஒரு நாட்டில் நிலவும் வறுமை, உயிர் பாதுகாப்பின்மை, ஊட்டச்சத்து, பாதுகாக்கப்பட்ட குடிநீர், தூய்மையான சுற்றுச்சூழல் ஆகியவை குழந்தைகளுக்கான வழங்கப்பட்ட அடிப்படை உரிமையாகும். நோய்கள், ஊட்டச்சத்துமின்மை, வறுமை ஆகியவை ஒரு குழந்தையின் எதிர்காலத்தை பயமுறுத்துகின்றன. ஐக்கிய நாடுகளின் குழந்தைகளின் உரிமைகளுக்கான மாநாடு.
United Nations Convention on the Rights of the Child, U N C R C.
U N C R C குழந்தை உரிமைகளின்படி இனம், நிறம், பாலினம், மொழி, மதம், கருத்துக்கள், தோற்றம், செல்வம், பிறப்பு நிலை ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் பதினெட்டு வயதிற்குட்பட்ட அனைத்து நபர்களுக்கும் வழங்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச உரிமைகள் மற்றும் சுதந்திரங்கள் மற்றும் அனைத்து மக்களுக்கும் பொருந்தும். எல்லா இடங்களிலும் ஐநா இந்த உரிமைகளை ஒன்றுக்கொன்று சார்ந்ததாகவும் பிரிக்க முடியாததாகவும் கருதுகிறது. அதாவது மற்றொரு உரிமையின் இழப்பில் ஒரு உரிமையை நிறைவேற்ற முடியாது. யுஎன்சிஆர்சியின் நோக்கம் குழந்தைகளுக்கு வழங்கப்பட வேண்டிய அடிப்படை மனித உரிமைகளை கோடிட்டு காட்டுவதாகும். இந்த உரிமைகளில் நான்கு வகைப்பாடுகள் உள்ளன. இந்த நான்கு பிரிவுகள் ஒவ்வொரு குழந்தையின் அனைத்து சிவில், அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார உரிமைகளை உள்ளடக்கியது. குழந்தைகளின் உரிமை குறித்து ஐநா மாநாட்டு தீர்மானங்களின் குறிப்பிடத்தக்க அம்சங்கள். ஒன்று. இந்த தீர்மானங்கள் பதினெட்டு வயது வரையுள்ள பெண்கள் மற்ற ஆண்கள் ஆகிய இருபாலருக்கும் பொதுவானது. இளம் வயதில் இவர்களுக்கு திருமணமாகி இவர்களுக்கு குழந்தைகள் இருந்தாலும் இவை பொருந்தும். இரண்டு. குழந்தையின் அதிகபட்ச நலன் பாரபட்சமற்ற நிலை மற்ற குழந்தையின் குடும்பம் என்ற அமைப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய இந்த மாநாடு குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை ஊக்குவிக்கும் சூழ்நிலையை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்துகிறது. மூன்று. சமுதாயத்தில் குழந்தைகளுக்கான நியாயமான மற்றும் அளவிலான உரிமைகளை பெறுவதை அந்தந்த நாடுகளி அரசுகள் உறுதி செய்ய வேண்டும். இது அரசாங்கத்தின் கடமை என்று மாநாடு தெரிவிக்கிறது. நான்கு. குழந்தைகளுக்கு சம அளவிலான சிவில், அரசியல், சமூக பொருளாதாரம் மற்றும் பண்பாட்டு உரிமைகள் இருக்க வேண்டும் என்பதை மாநாடு அறிவுறுத்துகிறது. இந்த உரிமைகள்: ஒன்று. உயிர் வாழும் உரிமை. இரண்டு. பாதுகாப்பு. மூன்று. வளர்ச்சி. நான்கு. பங்கேற்பு. உயிர் வாழும் உரிமை என்பதில் கீழ்க்கண்டவை அடங்கும். ஒன்று. வாழ்வதற்கான உரிமை. இரண்டு. சிறந்த தரமான ஆரோக்கியத்தை பெற உரிமை.
மூன்று, சத்துணவு. நான்கு, போதிய அளவு தரமான வாழ்க்கை. ஐந்து, அடையாளத்திற்கான ஒரு பெயர் மற்றும் தேச அடையாளம். வளர்ச்சி காண்பதற்கான உரிமை என்பதில் கீழ்க்கண்டவாறு அடங்கும். ஒன்று, கல்வி கற்பதற்கான உரிமை. இரண்டு, ஆரம்ப கட்ட குழந்தை பருவத்தில் பராமரிப்பும் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருத்தல். நான்கு, ஓய்வு, பொழுதுபோக்கு மற்றும் கலாச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான உரிமை. மூன்று, சமூக பாதுகாப்பு. பாதுகாப்பு பெறுவதற்கான உரிமை என்பது ஒன்று, சுரண்டல்கள். இரண்டு, கொடுமைகள். மூன்று, மனித தன்மையற்ற முறையில் கீழ்த்தரமாக நடத்துதல். நான்கு, உதாசீனம் செய்தல் அல்லது புறக்கணித்தல் ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பு. ஐந்து, நெருக்கடி காலம், போர், உடல் ஊனமுற்ற நிலை ஆகிய சமயங்களில் சிறப்பு பாதுகாப்பு. பங்கேற்பு உரிமை என்பது ஒன்று, குழந்தைகளின் அபிப்பிராயங்களுக்கு மதிப்பு அளிப்பது. இரண்டு, எதையும் வெளிப்படுத்த உரிமை. மூன்று, தகவல்கள் கோரி பெறும் உரிமை. நான்கு, கருத்தில் எண்ணத்தில் மத நம்பிக்கைகளில் தேர்ந்தெடுக்கும் பின்பற்றிய சுதந்திரம். குறிப்பிட்டுள்ள அனைத்து வகையான உரிமைகளும் ஒன்றையொன்று சார்ந்தவை. அதனாலேயே பிரிக்க முடியாதவை என்றாலும் அவற்றின் தன்மைகளின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளன. குழந்தை உரிமைகள் சாசனத்தில் கூறப்பட்டுள்ள நான்கு அடிப்படை உரிமைகளும் ஒன்றோடொன்று தொடர்புடையதாகும். ஒரு உரிமையிலிருந்து மற்றொரு உரிமையை பிரித்து பார்க்க இயலாது. உயிர் வாழ்தல் மற்றும் வளர்ச்சி உரிமைகள் அனைவராலும் எளிதாக புரிந்து கொள்ளப்பட்டன. ஆனால் பங்கேற்பதற்கான உரிமை எல்லோரும் புரிந்து கொண்டு செயல்படுவதில் தடைகள் உள்ளன. முக்கியமாக குழந்தை பாதுகாப்பு உரிமையை மையப்படுத்தினால் அது எவ்வாறு மற்ற அனைத்து உரிமைகளுடன் இணைந்துள்ளது என்றும் பாதுகாப்பு உரிமையை தனியாக பிரித்து பார்க்க இயலாது என்றும் புரியவரும். ஏனெனில் அனைத்து உரிமைகளுக்கும் அடிப்படையாய் இருப்பது பாதுகாப்பு உரிமை ஆகும். குழந்தைகள் எந்த நிலையிலும் சுரண்டலுக்கு உள்ளாக்க கூடாது என்றும் எல்லாவிதமான கொடுமைகளிலிருந்தும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை குழந்தை உரிமை சாசனம் விதி பத்தொன்பது இல் குறிப்பிட்டுள்ளது. உழைப்பின் மூலமாக நடைபெறும் பொருளாதார சுரண்டல், போதைப்பொருளுக்கு அடிமையாக்குதல், பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்துதல், குழந்தையை கடத்துதல் போன்ற பாதுகாப்பற்ற சூழல்களிலிருந்து மகள் குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை தனித்தனியாக சாசனத்தில் குறிப்பிட்டுள்ளது. இதை கீழே காணலாம். விதி பத்தொன்பது. புறக்கணிப்பு, வன்முறை போன்றவற்றிலிருந்து குழந்தை பாதுகாக்கப்பட வேண்டும். இவற்றை தடுக்கலாம், தண்டிக்கவும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் அரசு திட்டங்களை உருவாக்க வேண்டும். விதி முப்பத்திரண்டு. பொருளாதாரச் சுரண்டலில் இருந்தும் அவர்களின் ஆரோக்கியம், கல்வி, வளர்ச்சி ஆகியவற்றை பாதிக்கக்கூடிய வேலைகளில் பங்கேற்பதில் இருந்து பாதுகாக்கப்பட குழந்தைகளுக்கு உரிமை உண்டு.
உற்பத்தி, விற்பை பயன்படுத்துதல் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கப்பட குழந்தைகளுக்கு உரிமை உண்டு. விதி முப்பத்து மூன்று. போதைப்பொருள் உற்பத்தி, விற்பனை, பயன்படுத்துதல் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கப்பட குழந்தைகளுக்கு உரிமை உண்டு. விதி முப்பத்து நான்கு. குழந்தைகள் அனைத்து விதமான பாலியல் சுரண்டல் மற்றும் பாலியல் வன்முறைகளிலிருந்து பாதுகாக்கப்பட்ட உரிமையுள்ளது. விதி முப்பத்தைந்து. குழந்தைகள் விற்பனை, கடத்தல் ஆகியவற்றை தடுக்க பொருத்தமான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். விதி முப்பத்தாறு. குழந்தைகள் நலன் தொடர்பான எந்தவ அம்சத்திற்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய எல்லா தமான சுரண்டல்களிலிருந்தும் குழந்தைகளை காக்க வேண்டியது அரசின் கடமையாகும். விதி நாற்பது. சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடும் குழந்தைகளுக்கு சட்ட உதவி பெறவும், சமுதாயத்தில் ஆக்கப்பூர்வமாக பங்கு பெறுவதற்கான மறுவாழ்வு திட்டங்களில் உதவி கோருவதற்கும், கௌரவமாக வாழும் சிகிச்சை பெறுவதற்கும் உரிமை உண்டு. குழந்தை உரிமைகள் சாசனம் நடைமுறையில் கொண்டு வரப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆகிவிட்டது. நாட்டின் வளர்ச்சிகளை மேம்படுத்துவதற்கான இலக்குகளை இரண்டாயிரமாம் ஆண்டு மில்லேனியம் மேம்பாட்டிற்காக இலக்குகள் என்று எட்டு இலக்குகளை நிறைவேற்ற முடிந்தது. சில இலக்குகள் நிறைவேற்றுவதற்கான செயல்பாடுகளில் தொய்வு ஏற்பட்டிருந்தது. இதை குறித்த கருத்து பரிமாறலில் மக்களிடையே அடிப்படையான சுகாதாரம், வறுமையின்மை, சமத்துவம், இயற்கையை போற்றுதல் போன்ற பல்வேறு அமைப்புகளுடன் குழந்தை உரிமைகளை இணைத்து பார்ப்பதே சாலச்சிறந்து என்று உலகளாவிய கருத்தாளர்கள் முடிவுக்கு வந்தார்கள். நிலையான வளர்ச்சியின் இலக்குகள் எம்டிஜி என்பது இரண்டாயிரமாம் ஆண்டில் ஐநாவில் நடந்த கூட்டத்தில் எட்டு வகையான சிறப்பு திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தப்பட்டுள்ளது. கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று. கடுமையான வறுமை மற்றும் பசியை ஒழித்தல். இரண்டு. உலகளாவிய ஆரம்ப கல்வியை அடைதல். மூன்று. பாலின சமத்துவம் மற்றும் பெண்களுக்கான அதிகாரத்தை வழங்குதல். நான்கு. குழந்தை இறப்பை குறைத்தல். ஐந்து. தாயின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல். ஆறு. எசிவி, எய்ட்ஸ், மலேரியா மற்றும் பிற நோய்களை எதிர்த்து போராடுதல். ஏழு. சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்துதல். எட்டு. வளர்ச்சிக்கான உருவாக்கங்கள். உலகளாவிய கூட்டாண்மையை. நீடித்த நிலையான வளர்ச்சியின் முக்கிய நோக்கமே உலகளாவிய வளர்ச்சியாகும். மேலும் உலகளாவிய வளர்ச்சி பெற்ற நான்கு நாடுகளில் இவை கவனம் செலுத்தியது. மேலும் அனைத்து நாடுகளின் பொதுவான வளர்ச்சிக்கு இவை உதவுகிறது.
நீடித்த நிலையான வளர்ச்சியின் இலக்குகள்.
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் நடந்த ஐநா மாநாட்டில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் பதினேழு வகையான செயல்பாடுகளை சரி செய்து இலக்கை அடைய வேண்டும்.
இவை சமூக, பொருளாதார மற்றும் சூழலில் சார்ந்த வளர்ச்சியை முன்னெடுக்க வேண்டும். பின்வரும் இலக்குகளை பார்ப்போம். வறுமை ஒழிப்பு, நோ பாவர்ட்டி. பசி என்ற பேச்சுக்கே இடமில்லை, சீரோ ஹங்கர். நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு. தரமான கல்வி, பாலின சமத்துவம், சுத்தமான நீர் மற்றும் சுகாதாரம், குறைந்த செலவில் சுத்தமான ஆற்றல், நல்ல வேலை மற்றும் பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளம், புதுமை அடைதல், புற வசதிகள் அமைத்தல், சமத்துவமின்மையை குறைத்தல், நிலையான வளர்ச்சி அடைநத சமூகம், அதிகப்படியான நுகர்வு மற்றும் உற்பத்தி, காலநிலை நடவடிக்கை, தண்ணீருக்கு கீழே வாழ்க்கை, பூமியின் மீது வாழ்க்கை, அமைதி, சமூக நீதி, வலுவான நிறுவனம். பதினேழு இலக்குகளுக்கான கூட்டாண்மை. நீடித்த நிலையான வளர்ச்சி என்பது உலகளாவிய வளர்ச்சியை மட்டுமே கண்ணோட்டமாக கொண்டது. சமூக, பொருளாதார மற்றும் சூழலியல் வளர்ச்சியை முதன்மையாக கொண்டது. வறுமையின்மை, சுகாதாரம், பாலின சமத்துவம், காலநிலை மாற்றம், இயற்கை பேரழிவுகளை தடுத்தல் போன்றவை வளர்ச்சி பெறுவதை நோக்கமாக கொண்டது. நீடித்த நிலையான வளர்ச்சியில் கூட்டாண்மை, தரவுகள் கண்காணித்தல், பொறுப்புகள் எடுத்தல் ஆகியவை முக்கிய கூறுகளாக எடுத்துக் கொள்கிறது. குழந்தைகள் உரிமைகள் மற்றும் நிலையான வளர்ச்சியின் இலக்குகள். குழந்தைகள் உரிமை தொடர்பான நிலைத்த வளர்ச்சிக்கான இலக்குகள் எஸ்டிஜி குழந்தைகளுக்கான உணவு, உடல் நலம், கல்வி மற்றும் சமூக பாதுகாப்பு போன்றவை இந்தியாவில் எந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு சென்றடைகிறது என்பதை பற்றி பார்ப்போம். ஒன்று எஸ்டிஜி ஒன்று வறுமை ஒழிப்பு. இந்தியாவில் வறுமை ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சனையாக உள்ளது. உணவு, சுகாதாரம், கல்வி மற்றும் சமூக பாதுகாப்பு போன்ற தேவைகளுக்கான இலக்குகளை அடைய தேவையான நடவடிக்கையை அடைதல். இரண்டு எஸ்டிஜி இரண்டு பூஜ்ஜிய பசி. குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்வது மற்றும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது முக்கியமாகும். ஒருங்கிணைந்த குழந்தைகள் நலத்திட்டம், மத்திய உணவு திட்டம் போன்ற முயற்சிகள் இந்தியாவில் சத்தான உணவை வழங்குவதையும் குழந்தைகளின் பசி எதிர்த்து போராடுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. மூன்று எஸ்டிஜி மூன்று ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு. குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல் மற்றும் குழந்தை இறப்பு விகிதங்களை குறைத்தல் ஆகியவை முக்கிய முன்னுரைகளாகும். தரமான சுகாதார திட்டம், நோய் தடுப்பு திட்டங்கள், ஊட்டச்சத்து தலையீடுகள் ஆகியவற்றை மேம்படுத்தி வளர்ச்சி காணுதல் ஆகும். நான்கு எஸ்டிஜி நான்கு குவாலிட்டி எஜுகேஷன். தரமான கல்வி வழங்குவதில் முன்னேறியுள்ளது. ஆனால் சவால் உள்ளது. ஒருங்கிணைந்த மற்றும் சமத்துவமான கல்வியை உறுதி செய்தல், பாலின வேறுபாடுகளை நீக்குதல் மற்றும் கல்வின் தரத்தை உயர்த்துதல் ஆகியவை குழந்தைகளின் கல்வி உரிமையை நனவாக்குவதற்கு அவசியமானவையாகும்.
ஐந்து எஸ்டிஜி ஐந்து பாலின சமத்துவம். பாலின சமத்துவத்தை ஊக்குவித்தல் மற்றும் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பது மிகவும் முக்கியமானது. பாலினம் மதம் ரீதியான பெண்களுக்கு சம உரிமையை வழங்குதல். பெண் கல்விக்கு சம வாய்ப்பு, நல்வாழ்விற்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. ஆறு எஸ்டிஜி ஆறு சுத்தமான நீர் மற்றும் சுகாதாரம். குழந்தைகளின் ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரத்திற்கு சுத்தமான தண்ணீர் மற்றும் போதுமான சுகாதார வசதிகள் முக்கியமானதாகும். ஸ்வாத் பாரத் அபியான், ஸ்வீத் பாரத் அபியா என்ற திட்டத்தின் மூலம் சுகாதார உள்கட்டமைப்பு, சுகாதார மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஏழு எஸ்டிஜி ஏழு அனைவருக்கும் குறைந்த விலையில் ஆற்றல். எதிர்கால சந்ததியினர் நல்ல காற்று, ஆரோக்கியமா உணவு, இருப்பிடம் ஆகியவற்றை உறுதி செய்வதுடன் எதிர்கால தலைமுறையினருக்கு விட்டு செல்லும் அளவுக்கு சிக்கனமா பயன்படுத்த வேண்டும். எட்டு எஸ்டிஜி எட்டு நல்ல வேலை மற்றும் பொருளாதார வளர்ச்சி. குழந்தை தொழிலாள தொழிலாளர்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாத்தல், பெரியவர்களுக்கு கண்ணியமான வேலையை ஊக்குவித்தல், அனைவருக்கும் சமமான பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்தல் ஆகியவை குழந்தைகளுக்கு மறைமுகமாக பங்களிக்கின்றன. ஒன்பது எஸ்டிஜி ஒன்பது தொழில், புதுமை மற்றும் கட்டமைப்பை வலுப்படுத்துதல். எதிர்கால குழந்தைகளுக்கு தேவையான தொழில் வளம், நவீன மாற்றத்திற்கான புதுமையை உருவாக்கவும் சமூக பொருளாதார வளர்ச்சி ஏற்ப அனைத்து நிலைகளிலும் கட்டமைப்பை வலுப்பெற செய்வதும் நம் அனைவரின் கடமையாக கொள்ள வேண்டும். பத்து எஸ்டிஜி பத்து சமத்துவமின்மையை குறைத்தல். சமூகத்தினரிடையே காணப்படும் சமூக, பொருளாதார, பாலின சமத்துவ வேறுபாடுகளை அறவே குறைக்கப்பட வேண்டும். வளரும் சமூகத்தினரிடையே சமத்துவம் ஏற்படாவிட்டால் எதிர்கால வளர்ச்சி முழுவதுமான பாதிக்கப்படும். கல்வி, வேலை வாய்ப்பு போன்றவற்றில் மிகப்பெரிய சவாலை சந்திக்க நேரிடும். பதினொன்று எஸ்டிஜி பதினொன்று நிலையான வளர்ச்சி அடைந்த நகரமும் சமுதாயமும். எந்த நாடும் வளர்ச்சி அடைவதற்கு அங்கு வாழும் சமுதாயமும் நகரமும் முக்கிய காரணமாகும். நகரத்தார் கட்டமைப்பில் கல்வி, பாதுகாப்பு, சுகாதாரம், கலாச்சாரம் ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. பன்னிரண்டு எஸ்டிஜி பன்னிரண்டு நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளரின் கடமைகள். குழந்தைகளின் உரிமைகளில் முக்கிய பங்கு வசிப்பது உணவாகும். உணவு தயாரிக்கப்படுவோர்கள் குழந்தைகளின் உடல் நலத்தை மட்டுமே கருத்தில் கொள்ள வேண்டுமே தவிர அவரின் பண ஈட்டலை கருத்தில் கொள்ளக்கூடாது. அதேபோன்று உற்பத்தியாளர்கள் தரமான பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டும். அப்போது சுத்தமான சுகாதாரமான உணவு கிடைக்கும். இதையெல்லாம் நம்முடைய இலக்காக கருத வேண்டும். பதிமூன்று எஸ்டிஜி பதிமூன்று காலநிலை செயல்பாடுகள். நாம் அன்றாடம் பயன்படுத்தப்படும் பொருட்களை இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டு யாவரும் தீங்கு விளைவிக்காத வகையில் அவற்றை மறு சுழற்சிக்கு உட்படுத்த வேண்டும். எந்த பொருட்களையும் இயற்கைக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது. பதினான்கு எஸ்டிஜி பதினான்கு பூமிக்கடியில் நீர் பாதுகாத்தல். பூமியின் ஆதாரமே நீர் ஆகும். உலகில் மூன்று பங்கு நீரால் சூழப்பட்டிருக்கும். ஆனால் நாம் பயன்படுத்தும் நீரின் அளவு மிக குறைவே.
தண்ணீரை வானத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வரவேண்டுமே தவிர பூமியிலிருந்து தண்ணீர் எடுக்க கூடாது. ஏனென்றால் அதுவும் ஓர் வளமாக கருதல் வேண்டும். பதினைந்து எஸ்டிஜி பதினைந்து நிலத்தின் மீது வாழ்க்கை. நாம் வாழும் நிலப்பகுதி வளமுடையதாக இருந்தால் தான் நாம் வளமாக வாழ முடியும். நிலத்தின் மீது சீர்கேடு நடைபெறாத வரை அதனை பாதுகாக்க வேண்டும். நிலம் மாசுபட்டால் உற்பத்தி பாதிக்கும். உற்பத்தி பாதித்தால் மனித வாழ்க்கை சீர்கேடு ஏற்படும். ஆகவே நிலத்தை பாதுகாத்து வளமான வாழ்க்கையை ஏற்படுத்த வேண்டும். பதினாறு எஸ்டிஜி பதினாறு அமைதி, சமூக நீதி மற்றும் அதன் கட்டமைப்பு. நாட்டின் வளர்ச்சி மக்களிடையே காணப்படும் அமைதியும் சமூக நீதியும் காரமாகும். தீவிரவாதம், மதவாதம், சாதியவாதம் ஆகியவை தலைதூக்காமல் அனைவருக்கும் சமமான வாய்ப்புகளும் இட ஒதுக்கீடும் வழங்கும் பட்சத்தில் எல்லோரும் ஒரே குலம் என்ற வார்த்தை மேலெழும். குழந்தைகளை வன்முறை, பாலியல் துன்புறுத்துதல், சுரண்டல் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்க வேண்டும். பதினேழு எஸ்டிஜி பதினேழு இலக்கை அடைவதற்கான கூட்டாண்மை அரசு, சமுதாயம், நிறுவனம், தனி நபர் ஆகியவற்றிற்கிடையே ஒரு கூட்டாண்மை உறவு தேவைப்படுகிறது. ஏனென்றால் குழந்தைகளின் உரிமையை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் உதவுகிறது. குழந்தைகளின் உரிமைகளை பற்றி விவாதித்தல், கொள்கைகளை அறிந்து கொள்ளுதல், வளங்களை பற்றி பேசுதல் ஆகியவை இலக்கை அடைவதற்கான முயற்சிகளாகும். குழந்தைகளின் உரிமைகளை செயல்படுத்துதலில் உள்ள சவால்களை எதிர்கொண்டு குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கும் உடல் நலத்தை மேம்படுத்துவதற்கு நீடித்த நிலையான வளர்ச்சி பெறுவதற்கு உதவி புரிய வேண்டும்.